எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நான் ஒரு சின்ன ஒரு கதையோட வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? ஓகே. நம்மள மாதிரி தான் ஒரு ரெண்டு குட்டி பசங்க, ஓகேவா? அவங்க பேர் என்ன வச்சுக்கலாம்? ராமு சோமு வச்சுக்கலாமா? ஓகேவா? உங்களை மாதிரி ஒரு குட்டி பசங்க, ஓகே. ராமு சோமுன்னு ரெண்டு பேர் என்ன பண்றாங்க? ஸ்கூல் விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்களாம். எங்க போறாங்க? வீட்டுக்கு. ஆஹ் வீட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்காங்களா ரெண்டு பேரும். அப்ப கீழே வந்து அவங்க கண்ணுல கிடைக்குது என்னன்னா ஒரு பர்ஸ். என்ன பர்ஸ்ல என்ன இருக்கும்? காசா? அப்புறம் வேற காசு மட்டும்தான் இருக்குமா பர்ஸ்ல? சரி, அந்த கா பர்ஸ்ல என்ன இருக்கு? நிறைய காசு இருக்காம். அந்த காசு எடுத்துட்டு ராமு என்ன சொல்றான்? சோமு, இதை எடுத்துட்டு போய் நம்ம என்ன பண்ணலாம், வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரா? கரெக்டா அது? ஏன் தப்பு? நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் சாப்பிடலாம்ல, சாப்பிடக்கூடாது. அப்புறம் சோமு என்ன சொல்றானா, இல்ல இது நம்மளோடது கிடையாது, இது வந்து வேற யாரோ விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க, நம்ம கொஞ்ச நேரம் இங்க இருந்து வெயிட் பண்ணி அந்த காசை என்ன பண்ணலாம், அவங்க கிட்ட கொடுத்துட்டு போயிடலாம்னு சொல்றானா. இது தப்பா கரெக்டா? காசு அவங்க கிட்ட கொடுத்துட்டு போறது தப்பா? கரெக்ட். அப்படிதான் என்ன பண்ணோம், காசை யார் மிஸ் பண்ணாங்களோ அவங்களுக்காக வெயிட் பண்ணி காசை வந்து கொடுத்துட்டு போறானா சோமு. அது என்ன ஹாபிட்? நல்ல ஹாபிட்டா பேட் ஹாபிட்டா? Good habit. Good habit. அவங்களோட காசை என்ன பண்ணோம், நம்ம எடுத்துக்க கூடாது. அவங்களுக்கு அவங்களோடது யாரு காசோ அதை அவங்க கிட்ட கொடுத்துடணும். இல்ல மத்தவங்களோட பொருளுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. எப்போ என்ன பண்ணணும், நேர்மையா இருக்கணும். ஓகே, எல்லாரும் அப்படியே இருப்பீங்க, ஓகேவா? அப்படிதான் இருக்கணும். Okay, thank you.
தெரியவே இல்லையே கொடியே.